ஹலோ மீடியா சயின்ஸ் ஃபேமிலி இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பாதாம டெய்லி சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம் நேச்சுரலா விளையிற பல பருப்புகள்ல உடல்நலத்துக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்கு அந்த வகையில எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்புல எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கு பாடியில ஓடுற ரத்தம் கண்ட்ரோலா இருக்க எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கரெக்டா இருக்கணும்

ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது பாதாம் பருப்பில் எந்த பேட் ஃபேட்டும் கிடையாது அதனால இதை சாப்பிட்றவங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றது வந்து ரொம்பவே குறைவு உங்க ஃபேஸ்ல இருக்க விரிங்கிள்ஸ் சரி பண்ணணும்னா இனிமேட்டு அஞ்சு பாதாம் போதும்னே சொல்லலாம் பாதாம் பருப்புல இருக்கிற மெக்னஸ் சுருக்கங்களை மறைய வைக்குது பாதாம் எண்ணெய் அதாவது ஆல்மண்ட் ஆயில் டெய்லி நீங்க நைட்ல ஃபேஸ்ல மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பாடியில இருக்கிற ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபேஸ ஹெல்த்தியாவும் க்ளோயிங்காவும் காமிக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மீடியா சயின்ஸ் பை பை ஹலோ மீடியா சயின்ஸ் பானல் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பாதாம டெய்லி சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம் நேச்சுரலாக விளையிற பல பருப்புகளில் உடல்நலத்துக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்கு அந்த வகையில் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்புல எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கு பாடியில் ஓடுற ரத்தம் கண்ட்ரோலாக இருக்க எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும் ரத்தத்தில் ஒயிட் பிளட் செல்ஸ் அண்ட் ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற சக்தி பாதாமுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது பாதாம் சாப்பிட்றதுனால ரத்த சோகை வரவே வராது நம்ம பாடியை வெயில் மலை இந்த மாதிரி வெளிப்புற சூழ்நிலையில இருந்து பாதுகாக்கிறது நம்ம தோல் தான் பாதாம் வந்து நம்ம டெய்லி ஊற வச்சு சாப்பிட்றனால கண்டினியூஸாக அதை சாப்பிட்றதுனால தோலுக்கு வந்து ஒரு புது எனர்ஜி அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோயிங் தருது ஃபேட் இருக்க ஃபுட்ஸை நிறைய பேர் சாப்பிட்றதுனால ஹார்ட் ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது பாதாம் பருப்பில் எந்த பேட் ஃபேட்டும் கிடையாது அதனால இதை சாப்பிட்றவங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றது வந்து ரொம்பவே குறைவு உங்கள் ஃபேஸில் இருக்க பிரிங்கிள்ஸு சரி பண்ணணும்னா இனிமேட்டு அஞ்சு பாதாம் போதும்னே சொல்லலாம் பாதாம் பருப்பில் இருக்கிற மெக்னஸ் சுருக்கங்களை மறைய வைக்குது பாதாம் எண்ணெய் அதாவது ஆல்மண்ட் ஆயில் டெய்லி நீங்கள் நைட்டில் ஃபேஸில் மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பாடியில் இருக்கிற ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபேஸ ஹெல்த்தியாகவும் க்ளோயிங்காகவும் காமிக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மீடியா சயின்ஸ் சேனல் தட் பை பை ஹலோ மீடியா சயின்ஸ் ஃபேமிலி இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பாதாம் டெய்லி சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் நேச்சுரலாக விளையிற பல பருப்புகளில் உடல்நலத்துக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்குது அந்த வகையில் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்பில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது பாடியில் ஓடுற ரத்தம் கண்ட்ரோலாக இருக்க எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும் ரத்தத்தில் ஒயிட் பிளட் செல்ஸ் அண்ட் ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற சக்தி பாதாமுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது பாதாம் சாப்பிட்றனால ரத்த சோகை வரவே வராது நம்ம பாடியை வெயில் மலை இந்த மாதிரி வெளிப்புற சூழ்நிலையில இருந்து பாதுகாக்கிறது நம்ம தோல் தான் பாதாம் வந்து நம்ம டெய்லி ஊற வச்சு சாப்பிட்றதுனால கண்டினியூஸாக அதை சாப்பிட்றதுனால தோலுக்கு வந்து ஒரு புது எனர்ஜி அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோயிங் தருது ஃபேட் இருக்க நிறைய பேர் சாப்பிட்றதுனால ஹார்ட் ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது பாதாம் பருப்புல எந்த பேட் ஃபேட்டும் கிடையாது அதனால இதை சாப்பிட்றவங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வரது வந்து ரொம்பவே குறைவு உங்க ஃபேஸில் இருக்க விரிங்கிள்ஸ் சரி பண்ணணும் இனிமேட்டு அஞ்சு பாதாம் போதும்னே சொல்லலாம் பாதாம் பருப்புல இருக்கிற மெக்னஸ் சுருக்கங்களை மறைய வைக்குது பாதாம் எண்ணெய் அதாவது ஆல்மண்ட் ஆயில் டெய்லி நீங்க நைட்ல ஃபேஸ்ல மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பாடில இருக்கிற ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபேஸ ஹெல்த்தியாவும் க்ளோயிங்காவும் காமிக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மீடியா சயின்ஸ் சேனல் தட் ஆ பை பாய் ஹலோ மீடியா சயின்ஸ் ஃபேமிலி இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பாதாம டெய்லி சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் நேச்சுரலாக விளையிற பல பருப்புகளில் உடல்நலத்துக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்குது அந்த வகையில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்பில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது பாடியில் ஓடுற ரத்தம் கண்ட்ரோலாக இருக்க எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும் ரத்தத்தில் ஒயிட் பிளட் செல்ஸ் அண்ட் ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற சக்தி பாதாமுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது பாதாம் சாப்பிட்றதுனால ரத்த சோகை வரவே வராது நம்ம பாடியை வெயில் மலை இந்த மாதிரி வெளிப்புற சூழ்நிலையில இருந்து பாதுகாக்கிறது நம்ம தோல் தான் பாதாம் வந்து நம்ம டெய்லி ஊற வச்சு சாப்பிட்றதுனால கண்டினியூஸாக அதை சாப்பிட்றதுனால தோலுக்கு வந்து ஒரு புது எனர்ஜி அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோயிங் தருது ஃபேட் இருக்க ஃபுட்ஸை நிறைய பேர் சாப்பிட்றதுனால ஹார்ட் ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது பாதாம் பருப்பில் எந்த பேட் ஃபேட்டும் கிடையாது அதனால இதை சாப்பிட்றவங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றது வந்து ரொம்பவே குறைவு உங்கள் ஃபேஸில் இருக்க விங்கிள்ஸு சரி பண்ணணும்னா இனிமேட்டு அஞ்சு பாதாம் போதும்னே சொல்லலாம் பாதாம் பருப்பில் இருக்கிற மெக்னஸ் சுருக்கங்களை மறைய வைக்குது பாதாம் எண்ணெய் அதாவது ஆல்மண்ட் ஆயில் டெய்லி நீங்கள் நைட்டில் ஃபேஸில் மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பாடியில் இருக்கிற ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபேஸை ஹெல்த்தியாகவும் க்ளோயிங்காகவும் காமிக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மீடியா சைன்ஸ் சேனல் தட் ஆ பை பாய் ஹலோ மீடியா சயின்ஸ் ஃபேமிலி இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பாதாம டெய்லி சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் நேச்சுரலாக விளையிற பல பருப்புகளில் உடல்நலத்துக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்கு அந்த வகையில் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்புல எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கு பாடியில் ஓடுற ரத்தம் கண்ட்ரோலாக இருக்க எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும் ரத்தத்தில் ஒயிட் பிளட் செல்ஸ் அண்ட் ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற சக்தி பாதாமுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கு பாதாம் சாப்பிட்றதுனால ரத்த சோகை வரவே வராது நம்ம பாடியை வெயில் மலை இந்த மாதிரி வெளிப்புற சூழ்நிலையில இருந்து பாதுகாக்கிறது நம்ம தோல் தான் பாதாம் வந்து நம்ம டெய்லி ஊற வச்சு சாப்பிட்றதுனால கண்டினியூஸா அதை சாப்பிட்றதுனால தோலுக்கு வந்து ஒரு புது எனர்ஜி அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோயிங் தருது ஃபேட் இருக்க ஃபுட்ஸை நிறைய பேர் சாப்பிட்றதுனால ஹார்ட் ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது பாதாம் பருப்புல எந்த பேட் ஃபேட்டும் கிடையாது அதனால இதை சாப்பிட்றவங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றது வந்து ரொம்பவே குறைவு உங்க ஃபேஸ்ல இருக்க பிரிங்கிள்ஸ் சரி பண்ணணும்னா இனிமேட்டு அஞ்சு பாதாம் போதும்னே சொல்லலாம் பாதாம் பருப்புல இருக்கிற மெக்னஸ் சுருக்கங்களை மறைய வைக்குது பாதாம் எண்ணெய் அதாவது ஆல்மண்ட் ஆயில் டெய்லி நீங்க நைட்ல ஃபேஸ்ல மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பாடியில் இருக்கிற ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபேஸை ஹெல்த்தியாகவும் க்ளோயிங்காகவும் காமிக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மீடியா சயின்ஸ் சேனல் தாட் ஆ பை பாய் ஹலோ மீடியா சயின்ஸ் ஃபேமிலி இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பாதாம டெய்லி சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம் நேச்சுரலாக விளையிற பல பருப்புகளில் உடல்நலத்துக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்கு அந்த வகையில் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்புல எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கு பாடியில் ஓடுற ரத்தம் கண்ட்ரோலாக இருக்க எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும் ரத்தத்தில் ஒயிட் பிளட் செல்ஸ் அண்ட் ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற சக்தி பாதாமுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது பாதாம் சாப்பிட்றதுனால ரத்த சோகை வரவே வராது நம்ம பாடியை வெயில் மலை இந்த மாதிரி வெளிப்புற இருந்து பாதுகாக்கிறது நம்ம தோல் தான் பாதாம் வந்து நம்ம டெய்லி ஊற வச்சு சாப்பிட்றனால கண்டினியூஸாக அதை சாப்பிட்றதுனால தோலுக்கு வந்து ஒரு புது எனர்ஜி அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோயிங் தருது ஃபேட் இருக்க ஃபுட்ஸை நிறைய பேர் சாப்பிட்றதுனால ஹார்ட் ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது பாதாம் பருப்பில் எந்த பேட் ஃபேட்டும் கிடையாது அதனால் இதை சாப்பிட்றவங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றது வந்து ரொம்பவே குறைவு உங்கள் ஃபேஸில் இருக்க பிரிங்கிள்ஸை சரி பண்ணணுன்னா இனிமேட்டு அஞ்சு பாதாம் போதும்னே சொல்லலாம் பாதாம் பருப்புல இருக்கிற மெக்னஸ் சுருக்கங்களை மறைய வைக்குது பாதாம் எண்ணெய் அதாவது ஆல்மண்ட் ஆயில் டெய்லி நீங்க நைட்ல ஃபேஸ்ல மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பாடியில இருக்கிற ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபேஸ ஹெல்த்தியாவும் க்ளோயிங்காகவும் காமிக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மீடியா சயின்ஸ் சேனல் தாட் பை பை ஹலோ மீடியா சயின்ஸ் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஊற வச்ச பாதாம டெய்லி சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் நேச்சுரலாக விளையிற பல பருப்புகளில் உடல்நலத்துக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்குது அந்த வகையில் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்புல எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கு பாடியில் ஓடுற ரத்தம் கண்ட்ரோலாக இருக்க எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும் ரத்தத்தில் ஒயிட் பிளட் செல்ஸ் அண்ட் ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற சக்தி பாதாமுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது பாதாம் சாப்பிட்றனால ரத்த சோகை வரவே வராது நம்ம பாடியை வெயில் மலை இந்த மாதிரி வெளிப்புற சூழ்நிலையில இருந்து பாதுகாக்கிறது நம்ம தோல் தான் பாதாம் வந்து நம்ம டெய்லி ஊற வச்சு சாப்பிட்றனால கண்டினியூஸாக அதை சாப்பிட்றதுனால தோலுக்கு வந்து ஒரு புது எனர்ஜி அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோயிங் தருது ஃபேட் இருக்க ஃபுட்ஸை நிறைய பேர் சாப்பிட்றதுனால ஹார்ட் ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது பாதாம் பருப்புல எந்த பேட் ஃபேட்டும் கிடையாது அதனால இதை சாப்பிட்றவங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றது வந்து ரொம்பவே குறைவு உங்க ஃபேஸ்ல இருக்க விரிங்கிள்ஸ் சரி பண்ணணுன்னா இனிமேட்டு அஞ்சு பாதாம் போதும்னே சொல்லலாம் பாதாம் பருப்புல இருக்கிற மெக்னஸ் சுருக்கங்களை மறைய வைக்குது பாதாம் எண்ணெய் அதாவது ஆல்மண்ட் ஆயில் டெய்லி நீங்க நைட்ல ஃபேஸ்ல மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பாடில இருக்கிற ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபேஸ ஹெல்த்தியாகவும் க்ளோயிங்காகவும் காமிக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மீடியா சயின்ஸ் பை பை ஹலோ மீடியா சயின்ஸ் ஃபேமிலி இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பாதாம டெய்லி சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம் நேச்சுரலாக விளையிற பல பருப்புகளில் உடல்நலத்துக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்கு அந்த வகையில் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்புல எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கு பாடியில் ஓடுற ரத்தம் கண்ட்ரோலாக இருக்க எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும் ரத்தத்தில் ஒயிட் பிளட் செல்ஸ் அண்ட் ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற சக்தி பாதாமுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது பாதாம் சாப்பிட்றதுனால ரத்த சோகை வரவே வராது நம்ம பாடியை வெயில் மலை இந்த மாதிரி வெளிப்புற சூழ்நிலையில இருந்து பாதுகாக்கிறது நம்ம தோல் தான் பாதாம் வந்து நம்ம டெய்லி ஊற வச்சு சாப்பிட்றதுனால கண்டினியூஸாக அதை சாப்பிட்றதுனால தோலுக்கு வந்து ஒரு புது எனர்ஜி அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோயிங் தருது ஃபேட் இருக்க ஃபுட்ஸை நிறைய பேர் சாப்பிட்றதுனால ஹார்ட் ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது பாதாம் பருப்பில் எந்த பேட் ஃபேட்டும் கிடையாது அதனால் இதை சாப்பிட்றவங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றது வந்து ரொம்பவே குறைவு உங்கள் ஃபேஸில் இருக்க பிரிங்கிள்ஸு சரி பண்ணணுன்னா இனிமேட்டு அஞ்சு பாதாம் போதும்னே சொல்லலாம் பாதாம் பருப்புல இருக்கிற மெக்னஸ் சுருக்கங்களை மறைய வைக்குது பாதாம் எண்ணெய் அதாவது ஆல்மண்ட் ஆயில் டெய்லி நீங்க நைட்ல ஃபேஸ்ல மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பாடில இருக்கிற ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபேஸ ஹெல்தியாவும் க்ளோயிங்காகவும் காமிக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மீடியா சயின்ஸ் சேனல் தாட் பை பை ஹலோ மீடியா சயின்ஸ் ஃபேமிலி இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஊற வச்ச பாதாம டெய்லி சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் நேச்சுரலாக விளையிற பல பருப்புகளில் உடல்நலத்துக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்குது அந்த வகையில் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்புல எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கு பாடியில் ஓடுற ரத்தம் கண்ட்ரோலாக இருக்க எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும் ரத்தத்தில் ஒயிட் பிளட் செல்ஸ் அண்ட் ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற சக்தி பாதாமுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கு பாதாம் சாப்பிட்றதுனால ரத்த சொகை வரவே வராது நம்ம பாடியை வெயில் மலை இந்த மாதிரி வெளிப்புற சூழ்நிலையில இருந்து பாதுகாக்கிறது நம்ம தோல் தான் பாதாம் வந்து நம்ம டெய்லி ஊற வச்சு சாப்பிட்றதுனால கண்டினியூஸாக அதை சாப்பிட்றதுனால தோலுக்கு வந்து ஒரு புது எனர்ஜி அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோயிங் தருது ஃபேட் இருக்க ஃபுட்ஸை நிறைய பேர் சாப்பிட்றதுனால ஹார்ட் ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது பாதாம் பருப்புல எந்த பேட் ஃபேட்டும் கிடையாது அதனால இதை சாப்பிட்றவங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றது வந்து ரொம்பவே குறைவு உங்கள் ஃபேஸ்ல இருக்க பிரிங்கிள்ஸ் சரி பண்ணணும்னா இனிமேட்டு அஞ்சு பாதாம் போதும்னே சொல்லலாம் பாதாம் பருப்புல இருக்கிற மெக்னஸ் சுருக்கங்களை மறைய வைக்குது பாதாம் எண்ணெய் அதாவது ஆல்மண்ட் ஆயில் டெய்லி நீங்கள் நைட்ல ஃபேஸ்ல மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பாடியில் இருக்கிற ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபேஸ ஹெல்த்தியாகவும் க்ளோயிங்காகவும் காமிக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மீடியா சயின்ஸ் சேனல் தேட்டா பை பை ஹலோ மீடியா சயின்ஸ் ஃபேமிலி இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பாதாம டெய்லி சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் நேச்சுரலாக விளையிற பல பருப்புகளில் உடல்நலத்துக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்குது அந்த வகையில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்பில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது பாடியில் ஓடுற ரத்தம் கண்ட்ரோலாக இருக்க எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும் ரத்தத்தில் ஒயிட் பிளட் செல்ஸ் அண்ட் ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற சக்தி பாதாமுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது பாதாம் சாப்பிட்றதுனால ரத்த சோகை வரவே வராது நம்ம பாடியை வெயில் மலை இந்த மாதிரி வெளிப்புற சூழ்நிலையில இருந்து பாதுகாக்கிறது நம்ம தோல் தான் பாதாம் வந்து நம்ம டெய்லி ஊற வச்சு சாப்பிட்றதுனால கண்டினியூஸாக அதை சாப்பிட்றதுனால தோலுக்கு வந்து ஒரு புது எனர்ஜி அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோயிங் தருது ஃபேட் இருக்க ஃபுட்ஸை நிறைய பேர் சாப்பிட்றதுனால ஹார்ட் ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது பாதாம் பருப்பில் எந்த பேட் ஃபேட்டும் கிடையாது அதனால் இதை சாப்பிட்றவங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றது வந்து ரொம்பவே குறைவு உங்கள் ஃபேஸில் இருக்க விங்கிள்ஸு சரி பண்ணணுன்னா இனிமேட்டு அஞ்சு பாதாம் போதும்னே சொல்லலாம் பாதாம் பருப்பில் இருக்கிற மெக்னஸ் சுருக்கங்களை மறைய வைக்குது பாதாம் எண்ணெய் அதாவது ஆல்மண்ட் ஆயில் டெய்லி நீங்கள் நைட்ல ஃபேஸ்ல மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பாடியில் இருக்கிற ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபேஸை ஹெல்த்தியாகவும் க்ளோயிங்காகவும் காமிக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மீடியா சயின்ஸ் சேனல் தாட் பை பை ஹலோ மீடியா சயின்ஸ் ஃபேமிலி இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பாதாமை டெய்லி சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் நேச்சுரலாக விளையிற பல பருப்புகளில் உடல்நலத்துக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்கு அந்த வகையில் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்புல எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கு பாடியில ஓடுற ரத்தம் கண்ட்ரோலாக இருக்க எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும் ரத்தத்துல ஒயிட் பிளட் செல்ஸ் அண்ட் ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ற சக்தி பாதாமுக்கு ரொம்ப அதிகமாவே இருக்கு பாதாம் சாப்பிட்றதுனால ரத்த சொகை வரவே வராது நம்ம பாடியை வெயில் மலை இந்த மாதிரி வெளிப்புற சூழ்நிலையில இருந்து பாதுகாக்கிறது நம்ம தோல் தான் பாதாம் வந்து நம்ம டெய்லி ஊற வச்சு சாப்பிட்றதுனால கண்டினியூஸாக அதை சாப்பிட்றதுனால தோலுக்கு வந்து ஒரு புது எனர்ஜி அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோயிங் தருது ஃபேட் இருக்க ஃபுட்ஸை நிறைய பேர் சாப்பிட்றதுனால ஹார்ட் ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது பாதாம் பருப்பில் எந்த பேட் ஃபேட்டும் கிடையாது அதனால இதை சாப்பிட்றவங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வரது வந்து ரொம்பவே குறைவு உங்கள் ஃபேஸ்ல இருக்க பிரிங்கிள்ஸ் சரி பண்ணணுன்னா இனிமேட்டு அஞ்சு பாதாம் போதும்னே சொல்லலாம் பாதாம் பருப்பில் இருக்கிற மெக்னஸ் சுருக்கங்களை மறைய வைக்குது பாதாம் எண்ணெய் அதாவது ஆல்மண்ட் ஆயில்